ஏறி மிதிச்சு போயிருக்காங்க ரெண்டு பேர்த்து மேலே. ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கிறதுக்காக பிடிச்சிருக்காங்க.
கையை பிடிச்சிக்கிட்டு
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க.
நேற்று எடுத்த போட்டோ சார், நேற்று எடுத்த போட்டோ சார்,
நேற்று இந்த இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி
முன்னேறத்தை எடுத்த போட்டோ சார். ஒரு கலெக்டராக படிக்க வைக்கணும்னு நினச்சேன் சார். வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன அதுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
எந்திரிக்க முடியலையே.
6/9 எங்கள் அப்பா இருந்தார். 30/9 எனக்கு ரெண்டாவது பாப்பா இருந்துச்சு. இப்போ 27/9 ஒரே மாதத்தில் 4 பேர்த்த நினைவு நாள் கொண்டாடுறாங்க. இதான் சார் லைஃபு. ரெண்டு பேர்த்தையும் இழந்துட்டு தான் சார் எப்படி உண்மையிலையா நான் வந்து என்ன முன்னிருந்து என்ன பண்ணுறது
என்னை விட அதிகமாக என் பொண்ணை படிக்க வைக்கணும்னு நினச்சேன் சார். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் என்னோட மனைவியை என்னெல்லாம் படிக்க வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கரூர் ஏமூர் பகுதியை சேர்ந்த சக்திவேல் பேசுகிறார். ஆறுதல்களால் அடக்க முடியாத அந்த கண்ணீரோட அவர் பேசுகிற காட்சி இருக்கு இல்லையா, அதை நம்மளால் அவ்வளோ தைரியமாக பார்க்கவே முடியல.
இதான் உங்கள் மனைவி. உங்க பேருங்க?
புரியுது சார்.
நீங்கள் உங்களையும் கூப்பிட்டாங்களா போகலான்ட்டு? நீங்கள் என்ன சொன்னீங்க? என்ன ஆச்சு நேற்று?
எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு கூட்டம் வந்து அதிகமாக வரும், நான் பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை. இதே கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் போகணும் அப்படின்னு இல்லை, நான் போய்க்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் கொண்டாந்து விட சொன்னாங்க, நான் விட முடியாதுன்ட்டேன், விட முடியாதுன்ட்டேன்.
ம்
அப்புறம் மேற்க போகிற எல்லா ஆளுகள்லாம் போகிறாங்க, அவங்களாம் போயிட்டு வந்துடுவோம்மா, கொண்டாந்து விடுவோம்மா, இதனால விடுவோம்மான்னுச்சு. சரி அப்படின்ட்டு பாப்பாவும் சேர்ந்து, பாப்பா திடீர்னு பல்ட்டி அடிச்சிருச்சு வரலின்ட்டு. சரின்னு மறுபடியும் பாப்பா வந்து நீ வரலன்னு நான் வரலன்னு வீட்டுக்காரம்மா சொல்லுவேன். அப்புறம் பாப்பா பிறப்பட்டு ரெண்டு பேரும் கொண்டு போய் விட்டுட்டாங்க. 12 மணிக்கு அங்கே போயிட்டாங்க சார்.
12 மணிக்கே விட்டீங்க.
12 மணிக்கு இல்லை அங்கே போயிட்டாங்க. நான் 11 மணிக்கெல்லாம் விட்டுட்டு டியூட்டிக்கு போயிட்டேன்.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
டாஸ்மார்க்கில் சூப்பர்வைசராக இருக்குது சார்.
ம்
டியூட்டிக்கு போயிட்டேன். அவங்க 12 மணிக்கு போயிருக்காங்க.
ம்
12 மணிலேருந்து 4:30 மணிலேருந்து நான் கால் பண்ணேன். ஒவ்வொன்றா கால் பண்ணி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கூட்டத்தை டிவி செல்லில் பார்க்குறோம்ல, எவ்வளோ கூட்டம் வருது என்ன வருது அப்படின்ட்டு பார்த்துட்டு அவர் வாய்ஸ் மெசேஜ் போட்டது நானும் போட்டேன். என்னோடய மெசேஜ் பார்க்கல, அந்த மெசேஜ் நான் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் அதில் அதுக்கு அங்கிட்டு சுவிட்ச் ஆஃப், not reach not reach.
நான் விஜயை பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி என்னோட 14 வயசு மகள் சொன்னா சார். இதுதான் என் பொண்ணோட கடைசி போட்டோ, அங்க போறதுக்கு முன்னாடி எடுத்த போட்டோ தான் சார் இது அப்படின்னு சொல்லி சக்திவேல் பேசிட்டு அந்த போட்டோவை காமிக்கிறார். அதை பார்த்த எந்த அப்பாவாலையும் கலங்காம இருக்க முடியாது.
அந்த பிள்ளை நான் விஜய் என்ன வரல, விஜய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் வேணால் முன்னாடி போங்க, சாப்பாடெல்லாம் வீட்டில் இருக்குது சாப்பிட்டு இருங்க அப்படின்ட்டுச்சு.
ம்.
நான் போக வரலையே. அங்கேயே இருந்த வாக்கில் தான் 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணப்போ தான் 3-4 தடவை ஃபோன் பண்ணப்போ எடுக்கலை. அப்புறம் போலீஸ்காரம்மா எடுத்தது. எங்கம்மா யாருங்கம்மா பேசுகிறேன்னா, இது மாதிரி நீங்கள் யாருப்பானா ஹஸ்பண்ட் பேசுகிறேன்னு. அவங்க அப்புறம் போலீஸ்காரம்மா பேசுகிறான்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் முனிப்பங்கூர் வர சொன்னாங்க, போனேன். அங்கேருந்து ஃபோன் பண்ண வாக்கில் அப்புறம் அவங்க கரூர் வந்துட்டாங்க. கரூருக்கு ஃபோன் பண்ணால் அது மாதிரி அமராவதி ஆஸ்பத்திரியில் போய் என்னம்மா எதாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்கம்மா மேடம் அப்படின்னு.
போலீஸ் தான் பேசுனாங்க.
ஆமாம், வெளிப்படையாக சொல்லுங்க மேடம்ண்ணா. இல்லைப்பா அமராவதி ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கப்பா. நான் அமராவதி ஹாஸ்பிட்டல் போனப்போ பொண்ணு தான் சொன்னாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி காமிச்சார், இது சீரியஸ் கண்டு தான் ஜிஹெச்சில் சேர்த்துருக்குன்ட்டு.
ம்.
ஆனால் இறந்துட்டேன், அவர் மறைச்சிட்டார். அப்புறம் ஜிஹெச் வந்தப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3/4 மணி நேரம் இருந்துச்சு தான் என் வீட்டுக்காரம்மா ஒரு மணி நேரமே இருக்கு வீட்டுக்காரம்மா இருந்தது.
அவங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரம்மாக்கு என்ன வயசு ஆகுதுங்க?
37 வயசு ஆகுது சார்.
எத்தனை வருஷம் கல்யாணம் ஆயாச்சு?
2012 6லேயே கல்யாணம் பண்ணிட்டேன் சார்.
ம்.
2006லேயே கல்யாணம் பண்ணிட்டேன்.
பாப்பாக்கு
பாப்பாவுக்கு இப்போ 2012 பிறந்தது சார். 14 வயசு ஆகுது சார்.
விஜய்னா அவ்வளோ பிடிக்கும்னு போனாங்களா அவங்க?
விஜய்னா பிடிக்கும் சார்.
ம்.
அது முதல்ல வேறு தான் இருந்துச்சு, திடீர்னு விஜய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
விஜய் பிடிக்கும்னா அப்புறம் சரி போங்க, அவங்க ஆசை நிறைவேற்றுவாங்க. ஆனால் எச்சரிக்கையாக இப்படி தான் போயிட்டு வரணும், இப்படி தான் வரணும்னு வழிகாட்டியெல்லாம் பண்ணிட்டேன். அந்த வழிகாட்டுதல் தவறால் அவங்க பயன்படுத்திட்டாங்க. எப்படின்னா கும்பலாக இருந்தாலும் ஓரத்துக்கு வந்துடணும், அதேமாரி கும்பலாக இருந்தாலும் வெளியில் விட்டுறணும்.
இதெல்லாம் சொன்னீங்க போகிறதுக்கு முன்னாடியே.
ஆமாம்மா, ஆமாம், வெளியில் வந்துடணும் சரி, வெளியில் வந்துடணும் எல்லாமே சொல்லி தான் சார் அனுப்பிவிட்டேன். அவங்க இது ஆர்வம் மிகுதியில் உள்ளே போய் சிக்கிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன சார், ரெண்டு பேர்த்தையும் இழந்துட்டு தான் சார் பிடிக்கிறேன். இனிமேலையா நான் வந்து என்ன முட்டிலேருந்து என்ன பண்ண போகிறேன்?
சரிம்மா.
போட்டு ஏறி மிதிச்சு போயிருக்காங்க ரெண்டு பேர்த்து மேலே. ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கிறதுக்காக பிடிச்சிக்காங்க.
கையை பிடிச்சிக்கிட்டே இருந்திருக்கு.
நம்மளாக இருந்தால் ஜென்ஸாக இருந்தால் கட்டி பிடிச்சிக்கிட்டு உழுகாத அளவுக்கு பார்த்துக்கணும். அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறப்ப யார் இப்போ ஜென்ஸை கட்டி பிடிப்பாங்க? கூச்சப்படாமல் அப்படி பிடிச்சிட்டு போயிருக்கணும். ஆனால் அந்த நேரத்துக்கு எகிரி முடிக்கவும் கீழே விழுந்துட்டாங்க. மேலே பட பட படன்னு.
மனைவிக்கு 35 வயசு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட மனைவியை படிக்க வைக்கிற ஆண்கள் வந்து ரொம்ப அழகானவங்க. படிக்க வைக்கிறதுன்னு மட்டும் இல்லை, அவங்களுக்கு துணையா நின்று அவங்கள முன்னாடி நகர்த்துறதுக்கு பின் தூணா நிற்கிற ஆண்கள் வந்து ரொம்ப அழகானவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த ஒரு நபர் தான் சக்திவேல். ஆனா இப்போ மொத்தத்தையும் இழந்துகிட்டு நிற்கிறார். நம்ம கரூர் சம்பவத்துக்கு இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம் அப்படின்னு ஆயிரம் சொன்னாலும் சக்திவேலோட இழப்புக்கு நம்ம என்ன ஈடு கொடுத்தாலும் அதை சரி செய்ய முடியுமா, அவரோட இழப்பை சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான்.
எப்போ நான் மாமா இங்கே லேட் ஆகும் மாமா, விஜய் பார்த்துட்டு வரேன், டவர் கிடைக்கல மாமா, நீங்கள் போய் வீட்டில் போய் சாப்பிட்டு இருங்க
ஏமாம்மா கும்பல்ல தான் இருக்கோம், இன்னும் விஜய் வரல, பார்த்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இங்க சுத்தமா டவரே இல்ல.
பாப்பா கடைசியா உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்க வீட்ல இருந்து?
ஒன்றும் சொல்ல, பார்த்துட்டு வரப்பா, அவ்வளோதான். பார்த்துப்பா, அம்மா கையை பிடிச்சிங்க, நகர் வந்துடக்கூடாது, எங்கேயும் நான் வந்துடக்கூடாது, கரெக்டாக பார்த்துட்டு வரணும் அப்படின்னு. எனக்கு டிராயிங் பிடிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கும். அதுக்கு டிராயிங் தான் அடிக்கடி வரையும்.
வரைவது.
ஆமாம், ஒரு இது பார்த்தா வரைகிறதுக்கு அது பாட்டுக்கு வரைஞ்சிட்ருக்கேன். அதுக்கடி வாங்கி கொடுக்க சொல்லி வாங்கி கொடுப்பேன். இப்போ இது டிராயிங் இல்லாமல் வேறு திறமை ஒன்று வளர்த்திக்கப்பான்னு வளர்த்திக்கிறேன்ப்பான்னுச்சு. அப்புறம் உன்னோட என்ன வேறு என்ன கனவோ அந்த கனவை நான் நிறைவேற்றுறேன்ட்டு. நான் வந்து பாதியோட நான் படிச்சிருக்கிறேன், டிகிரி முடித்தா முடிச்சிருக்கிறேன். உங்கள் அம்மாவை படிக்க வச்சிருக்கிறேன், உங்கள் அம்மாவோட நீ அதிகமாக படிக்கணும். என்னோட காலேஜ்.
உங்க அம்மாவெல்லாம் நீங்க தான் படிக்க வச்சீங்களா கல்யாணத்துக்கு அப்புறம்?
ஆமாம் சார், ஆமாம் sir. BA, MA, BEd, Tamil, English, lower higher pass.
ம். இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க படிக்க வச்சு.
ஆமாம் sir, lower higher pass. CEO exam, government computer exam அதுவும் பாஸ்.
இதான் பாப்பா. பாப்பா பேரு?
தரணியா சார், நேற்று எடுத்த போட்டா சார், நேற்று எடுத்த போட்டா சார்,
நேத்து இந்த இதுக்கு போறதுக்கு முன்னாடி.
முன்னேற்ற எடுத்த போட்டோ சார். என்னோடய கனவு என்னைய விட நல்லா தான் படிக்க வைக்கணும்னு நினச்சேன். நான் என்னோட தரம் தளர்ந்துடக்கூடாது, அந்த பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கணும், அப்படி தான் படிக்க வைக்கணும்னு நினச்சேன். நான் தலையாடமான வச்சாலும் படிக்க வைக்கணும், இல்லைன்னா அந்த அந்த படிப்புக்கு தந்தாப்புல என்னவோ அந்த பிள்ளை படிக்க அந்த ரேங்க் என்னவோ அந்த ரேங்க் படிக்க வைக்கணும். அதாவது நடிகர் விஜய் இல்லைங்களா, அவர் பார்க்கணும். இன்றைக்கி இல்லை நாளைக்கு பார்த்து போகிறோம், நாளைக்கு இல்லை இன்னொரு நாள் பார்த்து போகிறோம். அதே தீராத அன்றைக்கே தான் பார்த்தோன்னா அந்த கும்பலில் போய் எல்லாம் போய் அப்படியே பார்க்கணுன்னா இழப்பீடு தான் வரும். அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, யாருக்கு இழப்பீடு? பணம் இன்றைக்கி வரும் சார், நாளைக்கு போகும்.
பணம்லாம் ஒரு விஷயமா?
அந்த அந்த வாழ்க்கை வந்து திரும்ப கிடைக்குமா சார்? கிடைக்குமா?
நிச்சயமா கிடைக்காது.
யாருக்காக இருந்தாலும், எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் திருப்பி அந்த வாழ்க்கை கிடைக்கவே கிடையாது. ஒரு முறை தான் வாழ்க்கை.
ம்.
ஆத்மா எப்படி சாந்தி அடைஞ்சதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆனால் என்னோட ஆத்மா என்னோட நினைவுகள் எனக்கு மறக்க முடியுமா? அவங்களோட நினைவு என்ன மறக்க முடியுமா? இதுதான் சார் லைஃபு.
ஒரு இழப்பே வாழ்க்கையில தாங்கிக்க முடியாது. ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையா இருந்த 2 இழப்பு.
லைஃபு வேஸ்ட்டாக போச்சு சார். இங்கே வந்து திறப்படுத்துங்கிறீங்க, இனிமேல் திறப்படுத்தி நான் என்ன போய் யாருக்காக திறப்படுத்தணும்?